சின்ன படமாக இருந்தாலுமே ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ்னு ஒரு நாளைக்கு மினிமம் நம்ம கையில் வந்து ஒரு டூ லேக் இருந்தால் தான் ஷூட் பண்ண முடியும்.
யா.
நான் சொல்கிற சம்பளம்லாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ராவல் இருக்குது, ஃபுட்டு இருக்குது, ஸ்டே இருக்குது.
ம், ம்.
இதுக்கு வந்துவே ஒரு ரெண்டு லட்ச ரூபா அவுட்டோர் ஷூட்டிங் தான்.
ம்.
அது மினிமம் அது இருந்தால் தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். மைண்ட் ஃபுல்லாக எனக்கு அப்படியே ஓடிட்டே இருக்கும் மைண்டில், இவருக்கு ஃபோன் அடிக்கலாமா, அவருக்கு ஃபோன் அடிக்கலாமா, இந்த பணம் வந்துருமா. வெளியே நிறைய அப்ராட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, அந்த பணம் வந்துருச்சான்னு செக் பண்ணுங்க. அப்பப்போ டேரக்டர் வந்து யோ நீ ப்ரொடியூசராக இருந்த வெளிலவா நடிகனுக்குள்ளவா நடிகனுக்குள்ளவான்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக தான் இருந்துச்சு.
<laughs>
பட் ஆனால் என்னை அதை ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஸ்பாட்டில் வந்து அந்த கே அந்த அப்பப்போ நான் ப்ரொடியூசர் பிருத்விராஜா போயிடுவேன், இல்லையா நீ சாந்தகுமார் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டில் அந்த இது பண்ணி இது பண்ணதுனால தான் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அது.
<laughs> ஓகே. பட் அதே சமயம் நம்ம நடிக்கணும்ல சார்.
ம்.
ஆன் கேம் வந்து நம்ம சிரிக்கிறதுனா சிரிக்கணும், அழறதுனா அழணும், ஸோ எமோட் பண்ணணும்.
அது ரொம்ப
அது எங்கேயும் ரெப்ளிகா ஆகக்கூடாது. இந்த ப்ரெஷர் அதுக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க?
டேரக்டர் வந்து விடாமல் வாங்கிடுவாப்புல அது. இல்லையா இது மீட்டர் கொஞ்சம் மாறி போகுது உள்ளவா. அது வந்து ஒரு நடிகனை உருவாக்குறது வந்து கண்டிப்பாக இயக்குனர் தான், நமக்குள்ளே இருக்கும். பட் ஆனால் என்ன மீட்டரில் வேணுன்றது வந்து அந்த டேரக்டர் தான் அதை ஃபிக்ஸ் பண்ணுவாப்புல.